வேண்டுவோருக்கு வேண்டும் அருள் புரியும் சபரிமலை ஐயப்பன் குடியிருக்கும் ஆலயத்தில் அமைந்த பொன்னால் ஆன பதிக்கப்பட்ட சத்தியம் நிறைந்த பதினெட்டு படிகளின் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரணம் இருக்கின்றது. அப்படி என்ன காரணம் என்று நாம் இன்று பார்க்க வேண்டும். அதன் தத்துவத்தையும் அதில் அறிந்துள்ள ஒரு குறிப்புகளையும் நாம் இன்று இந்த பதிவில் பார்க்கலாம். ஓம் சுவாமி சரணம் ஐயப்பா. முதல் படி காமம். காமப்பற்று உண்டானால் பாசம், கோபம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசம் அடைந்து அழிவு ஏற்படும். இரண்டாவதாக குரோதம். கோபமே குடியெடுக்கும். கோபம் கொண்டவனையும் அவன் கற்றதையும் அழித்துவிடும். பிறகு அதற்கிடம் கொடுப்பதால் என்ன பயன்? மூன்றாவது படி லோபம். பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும். பேராசை பெருநஷ்டம். ஆண்டவனை அடையவே முடியாது என்பதுதான் மூன்றாவது படிக்கட்டின் லோபத்தின் உள்ள தத்துவம். நான்காவது படி மோகம். மதியீனம். ஆண்டவனை அடைய தடையே தடையாக நிற்கும் மதில் சுவர். அதை தகர்த்தெறிய வேண்டாமா? அப்படி தகர்த்தெறியாவிட்டால் மோகம் உண்டாகும். ஐந்தாவது படி மதம். மதம் கொண்ட யானையின் கதைதான். வெறி பிடித்தவன் கடவுளால் வெறுக்கப்படுவான். ஆறாவது படிமாத்திரிசியம். பொறாமை கொண்டவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். ஏழாவது படி தம்பம். தற்புகழ்ச்சி கூடவே கூடாது. அது அசுர குணம் அல்லவா? அது நமக்கு ஏன்? அதை தகர்த்தெறிய வேண்டும். இல்லை என்றால் அது உங்களுக்கே ஆபத்தாக ஏற்படும். எட்டாவது படி அகங்காரம். அகந்தை இருக்கவே கூடாது. பிறப்புக்கே அதுதான் வித்து. பிறந்த பிறந்து இறந்து கொண்டிருக்க வேண்டியதான். முடிவில்லா சோக சுமையாக அமைந்துவிடும் இந்த அகங்காரம். ஒன்பதாம் படி சாத்வீகம். விருப்பு வெறுப்பு இன்றி கருமம் செய்த வேண்டும். சாத்விய ஞானம் படைத்தவனுக்கு ஆண்டவன் அருள் எப்போதும் கிட்டும். பத்தாவது படி ராஜசம். பயனில் இச்சை கொண்டு அகங்காரத்தோடு கருமம் செய்தல் கூடவே கூடாது. பதினோராம் படி தாமசம். தாமசம் என்றால் அற்ப புத்தியை பற்றி நிற்பது, மதிமயக்கத்தால் வினை செய்வது. இப்படிப்பட்டவர்கள் இந்த தாமசத்தை மிதித்தால் எல்லாம் நற்பயனாக உண்டாகும்.
பன்னிரெண்டாம் படி ஞானம். எல்லாம் ஆண்டவனின் செயல் என்று அறியும் பேரறிவாக நினைப்பவர்கள் இந்த படியை மிதித்தால் ஞானம் உண்டாகும். பதிமூன்றாம் படி அஞ்சாமை. உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருள் போன்று இருப்பார்கள். அவர்களை இந்த பதிமூணாம் பதிமூன்றாம் படியை மிதித்தால் அஞ்ஞானம் நிற்கலாம். பதினான்காம் படி கண். ஆண்டவனை கண்ணார காணவும் ஆனந்த கண்ணீர் உருக்கவுமே ஏற்பட்டது. பதினைந்தாம் படி காது. ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு களிப்பேனும் கடலில் மூழ்க வேண்டும். பதினாறாம் படி மூக்கு. ஆண்டவன் சன்னதியிலிருந்து வரும் நறுமணத்தை நுகர்ந்து புலங்காக்கிதம் அடைய வேண்டும். பதினேழாம் படி நாக்கு. கடும் சொற்களை உரைத்தல் கூடாது, ஆண்டவன் பெருமையை பேச வேண்டும். பதினெட்டாம் படி மெய். கரங்களால் ஆண்டவனை கூப்பி தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவனின் சன்னதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் முழுவதும் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும். இந்த பதினெட்டு வித குணங்களின் நல்லற்றை பின்பற்றியும் தீயவற்றையும் கலைத்து வாழ்க்கை படியில் ஏறி சென்றால்தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இதையே சபரிமலை பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு பதினெட்டு படியின் எதற்காக உருவானது, அதை ஒவ்வொரு படியும் மிதித்தால் என்னென்ன நற்பலன் எல்லாத்தையும் தான் நாம் இன்று பார்க்க வேண்டும். நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் சபரிமலை போனோம், நினைத்தது நடைபெறவில்லை என்று நீங்கள் நினைப்பது தவறு. நீங்கள் பதினெட்டு படிக்கும் உள்ள ஒவ்வொரு தத்துவத்தை நீங்க பின்பற்றினால் மட்டுமே உங்களுக்கு எல்லா பயனும் கிடைக்கும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.